வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோருக்கு தனி வட்டியில எண்பது கேள்விகள், அதுவும் நூறு சதவிகித ஷார்ட்கட்ல எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம நடத்தி முடிச்சிட்டேன். இதை மட்டும் நீங்க பார்த்தா போதும், மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பலன்னா நீங்க விடவா போறீங்க? சொல்லுங்க பாப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கையில தனி வட்டியில ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு கேள்வி, பதினாலுல ஒரு கேள்வி, பதினாறுல ரெண்டு கேள்வி, பதினெட்டுல ஒரு கேள்வி, பத்தொன்பதுல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு கேள்வி, கடைசி ரெண்டு எக்ஸாம்ல ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மொத்தம் கடந்த பத்து வருஷத்துல ஆறு எக்ஸாம் குரூப் ஃபோர் நடந்திருக்கு. மூணு எக்ஸாம்ல ஒவ்வொரு கேள்வியும், மூணு எக்ஸாம்ல ரெண்டு ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த தனி வட்டி பொறுத்த வரைக்கும் அஞ்சே அஞ்சு டைப் தாங்க இருக்கு. ஒன்னு மடங்கு, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், ஆண்டுகள், மாதங்கள், நாட்கள். இந்த அஞ்சு டைப்லையும் ஒவ்வொன்றிலையும் பதினஞ்சு பதினஞ்சு கேள்வின்னு மொத்தம் எண்பது கேள்விகள் தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டேங்க. நீங்க மடங்கு பார்க்கணுமா, அதை மட்டும் தனியா பார்த்துக்கலாம். நாட்கள் பார்க்கணும்னா அதை மட்டும் தனியா பார்த்துக்கலாம். இந்த கேள்விகளை எங்க போய் பார்க்கணும், அதே மாதிரி இதற்கான ஷார்ட்கட் வீடியோவை எங்க போய் பார்க்கணும் அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்பு, WhatsApp சேனல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வரும்போது குரூப் ஃபோர் கணக்கு, குரூப் ஃபோர் கணக்குன்னு இருக்கும். அந்த லிங்க்கு டச் பண்ணீங்கன்னா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதுல நீங்க வந்துட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அப்படியே நவுந்துவாங்க. ஃபர்ஸ்ட்லயே வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டி எண்பது கணக்குகள் அப்படின்னே டைட்டில் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் இருக்கும், part one, part two, part three, part ஃபோர்னு அழகாக பார்ட் பார்ட்டாக கொடுத்துருப்போம். இதில் தான் நீங்கள் கொஷின்ஸ் பார்க்க போறீங்க, சரிங்களா? முதல் வந்து அனலைசிங் ரெண்டாயிரம், அதாவது கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஷின்ஸை அனலைஸ் பண்ணி அதற்கான கேள்விகள் ஷார்ட்கட்டாக கொடுத்துருப்பேன். வீடியோவும் இருக்கு, அதில் பார்த்துக்கலாம். நான் எப்படி வீடியோ பார்க்கணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஓவரால் சொல்லிடுறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் பார்ட்லேயும் இங்கே பாருங்க, தனி வட்டிக்கு பக்கத்தில் மடங்குன்னு கொடுத்துருப்பேன். இந்த மடங்குல பதினஞ்சு கேள்வி ஷார்ட்கட்டில் நடத்திருப்பேன். நிறைய ஹோம்ஒர்க் சம்மும் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆண்டுகள் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்குங்க. அதாவது வட்டி கொடுத்தா அது எப்படி போடலாம், வட்டியை கொஷினா கேட்டா அது எப்படி போடலான்னு பதினெட்டு பதினோரு கணக்குகள் தனித்தனியாகவே கொடுத்துருப்பேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், குழப்பமே இல்லாம போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது மாதங்கள் தனியாக ஒரு பத்து கணக்குகள் நடத்தியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல பதினாலு கேள்விகள் நடத்தியிருப்பேன். நாட்கள்ல எட்டு கேள்விகள் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம்ஸ் வந்து இருக்குது புக்ல, அதுல ஒரு நாலு கணக்கு நடத்தியிருப்பேன். சரிங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த தனி வட்டி நம்ம ஸ்கூல் புக்ல எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த் புக்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. செவன்த் புக்லையும் சதவிகிதமும் தனி வட்டியும் தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது சதவீதமும் தனி வட்டியும் சேர்ந்து தான் இருக்கும் ஒரு சாப்டரா. சரிங்களா? தனி வட்டிக்குன்னு ஒரு சாப்டரே இல்லை. ஓகேவா? ஸோ அதில் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சா ஒரு இருபத்தி ஏழு கேள்வி தாங்க இருக்கு. இந்த இருபத்தி ஏழு கேள்வி பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷின்ஸ் எல்லாம் சேர்த்து தான் எண்பது கேள்விகள் நடத்திருக்கேன். நான் ஒன்றும் புதுசாக நானே கிரியேட் பண்ண கொஷின்ஸ் இல்லை, ஓல்டு கொஷின் பேப்பர் ப்ளஸ் புது புக்கு சம்ஸ் தான் எண்பதும். சூப்பர் இல்லை? இதுக்கு மேலே எங்கே இருக்குது? புக்லேயே இருபத்தி ஏழு கேள்வி தான் இருக்கு. நான் எண்பது கேள்வி நடத்தி முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இதை பார்த்தாவே போதுமே. நீங்கள் பொதுவாக இப்போதான் சார் இந்த கிளாஸ் அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பார்ட் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்ட் ஒன் மடங்கா அதை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்ட் டூ வரீங்களா, பதினெட்டு கேள்வி இருக்கு, ஆண்டுகள், அதை பார்த்துருங்க. அந்த மாதிரி வாங்க, கரெக்டாக இருக்கும். நடுவில் ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா புரியாது. ஏன்னா நான் ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லியிருப்பேன், ஒரு தொடர்ச்சியாக வந்தாதான் ஒரே ஷார்ட்கட்டாக இருக்கும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? சூப்பர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிற வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்க. ஏன்னா அவன் கொஷினை எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி கீவேர்ட்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் பாதி பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா புரியாது. அதுக்கப்புறம் எக்ஸாமில் வேற மாதிரி கொஷின் கேட்டான்னு சொல்லாதீங்க. சரிங்களா? ஸோ அவன் எப்படி கேட்டாலும் இந்த தனி வட்டியில் எந்த விதமான கேள்விகள் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த எண்பது கேள்விகள் நடத்தி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட். இப்போ எப்படி சார் பார்க்கறதுனா நான் என்ன பண்ணுறேன், பார்ட் டூ ஜஸ்ட் டச் பண்ணுறேன். அதை டச் பண்ணாவே நம்ம பேஜுக்கு வந்துடும். இங்கே டெஸ்ட்லாம் இருக்காது, கொஷின் காட்டும். சரிங்களா? இங்கே அப்படியே வாங்க, கொஷின் வித் ஆன்சரே கொடுத்துட்ருப்பேன். ஆன்சர் அந்த ஹைலைட் பண்ணி, அதாவது போல்டு பண்ணி டிக் மார்க் போட்டிருப்பேன். ஜஸ்ட் நீங்கள் கொஷின் பாருங்கள். இந்த கொஷின்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்க. ஏன்னா நம்ம ஆன்லைன் டெஸ்ட் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. கொஷின் கையில் கொடுத்துட்டேன். ஜஸ்ட் நீங்கள் கொஷின்லாம் படித்து பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க. இந்த வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்களேன், எண்டில் கொஷினோ எல்லா கொஷினோட எண்டில் ஷார்ட்கட் வீடியோ அப்படின்னு ஹைலைட் பண்ணியிருப்பேன். அதுக்கு கீழே உங்களுக்கு இந்த வீடியோ இருக்குங்க. இந்த வீடியோலும் இங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் போய் யூடியூப்ல தேடுற சார் கிடைக்கல, பிளேலிஸ்ட் பார்க்குற கிடைக்கல அப்படிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நான் பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு. இங்கேயே ஜஸ்ட் இது இருக்கு பாருங்க. இந்த ப்ளே பட்டன் ஆயிட்டுனாவே இந்த இப்போ நீங்கள் தெரிகிற கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சர் பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்க, கொஷின்ஸ் கொடுத்துட்டேன், அது கீழே ஆன்சர் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, இதோட இந்த வீடியோ இந்த வீடியோ லிங்க் முடிஞ்சிட்டு கீழே வாங்க, சில சம்ஸ் அடிஷ்னலாக போட்டிருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த வீடியோ லிங்க் வந்துருச்சா? மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி. சரிங்களா? பதினஞ்சு கேள்வி முடிஞ்சோம்னே ஒரு மூணு கேள்வி எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், இந்த கேள்வி கொஞ்சம் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டிருக்கான். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரெண்டுமே டிஃப்ரெண்ட். சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் வந்து ஆல்ரெடி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலயே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. ஒரே கொஸ்டின் தான், வேல்யூ மட்டும் மாத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு கேள்வி இருக்கு, அதுக்கு நான் தனியாக இங்கே வீடியோ கொடுத்துருக்கேன். பாருங்க, ஒரே பேஜில் ரெண்டு வீடியோ லிங்க் இருக்கு. நீங்க ஒன்று பார்த்துட்டு என்னாதீங்க, கீழே வரைக்கும் வாங்க. சிலதுல வந்து ஒரு வீடியோ தான் இருக்கும். சரிங்களா? ஏதாவது அப்டேட் பண்ணியிருந்தேன்னா அடிஷ்னலாக வீடியோ போட்டிருப்பேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடியோஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ பதினெட்டு கேள்வி இல்லையா, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்படியே பேக் பட்டன் வந்துருங்க. பேக் பட்டன் வந்துட்டு அதுக்கு அடுத்ததான் அடுத்தடுத்ததான் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்படியே வந்தீங்கன்னா தயவு செஞ்சு நியூ புக்கை ஃபர்ஸ்ட் கை வைக்காதீங்க, புரியவே புரியாது. சரிங்களா? புதுசாக படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டாக இங்கே இருபத்தி ஏழு கேள்வி கொடுத்துருக்கு இல்லையா புது புக்கில் இருக்கிற சம்ஸு, அதை டச் பண்ணியே பண்ணாதீங்க. எண்பது கேள்வி ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து பாருங்க. சரிங்களா? இதில் பாருங்க, எடுத்துக்காட்டு கொஷின்ல எங்கே இருக்கோ, புக்கில் எங்கெல்லாம் இருக்குதோ அதை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. கொஷின் வித் ஆன்சர் அப்படியே கொடுத்துருக்கேன். இதில் மோஸ்ட்லி எல்லா கொஷினும் நடத்துடுங்க. ஏதாவது மேபி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எனக்கு என்ன பண்ணுங்க, அந்த கொஷினை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. ஸோ நான் கண்டிப்பாக ஏதாவது நடத்தாமல் இருந்தால் அதை நடத்தி விட்டுருவேன். சரிங்களா? நம்பர் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தோருக்கு பாருங்க, இல்லையாங்க, இன்னும் எழுதுறேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு தனி வட்டியில் உங்களுக்கு புது புக்கில் இருக்கிற சம்ஸ் வந்து டவுட்டாக இருக்குது, இந்த கணக்கு நீங்கள் நடத்தலைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக நான் தனி ஒரு வீடியோவே போட்டு கொடுத்துட்றேன். சரிங்களா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு தலைப்பு மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி நம்ம சதவீதம் முடிச்சிருக்கோம், அதில் தொண்ணூற்றி ஏழு கணக்குகள் நடத்திருக்கேன், அதுவும் இங்கே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நடத்தி முடிச்சாச்சு. இதில் இன்னும் அப்டேட் பண்ணல, அதையும் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இதில் இருக்கிற சம்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக குரூப் ஃபோரில் இருபத்தஞ்சுக்கு இருபது ரொம்ப எளிமையாக வாங்கிட முடியும், ரொம்ப எளிமையாக வாங்கிட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நம்ம பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதை ரெடி பண்ணிடுவோம். தனி வட்டியாக இதை கிளிக் பண்ணி தனி வட்டி மட்டும் பார்த்துக்கலாம். சதவீதமாக சதவீதம் கிளிக் பண்ணி சதவீதம் மட்டும் பார்த்துக்கலாம். எனக்கு குழப்பமே இருக்காது. குரூப் ஃபோருக்குன்னு தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். இப்போதைக்கு தனி வட்டி போட்டோம். நான் பாருங்கள் தனி வட்டி டச் பண்ணுறேன். டச் பண்ண உடனே பாருங்க தனி வட்டி சம்ஸ் மட்டும் அந்த எண்பது கேள்விகள் அழகாக கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா மற்றதெல்லாம் குழப்பமே இல்லை. இது நீங்கள் குரூப் ஃபோருக்கு இதுதான் படிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பர்சன்டேஜுக்கும் அப்டேட் பண்ணிட்டாங்க. மற்ற டா டாபிக்ஸ்க்கும் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிவிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வேகமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.